இன்றைக்கி ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஒரு கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி தான். அவர் என்ன கேட்டிருக்காருனாக்கா, செக் பவுன்ஸ் கேஸுங்க, அது வந்து தனிநபர் கொடுத்தா வந்து அது பவராக இருக்குமா, இல்லை அது பேங்க் போட்டால் பவராக இருக்குமா? இந்த கேள்விக்கு உண்டான அர்த்தம் வந்து அவர் கேட்டது ஒரு மாதிரி. இவர் என்ன அதை சட்டமொழியில் எப்படி சொல்லணும்னா, செக் பவுன்ஸ் கேஸு அது பேங்க் அது போட்டுச்சுனாக்கா அதுக்கு தீர்ப்பு வந்து எப்படி இருக்கும், அதே போல் தனிநபர் போட்டால் தீர்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். இது எப்படி சொல்லணும்னா, இன்னும் கூட வெளிப்படையாக சொல்லணும்னா, வட்டிக்கு கொடுத்த நபர் கோட்ட கேஸாக எப்படி இருக்கும், பேங்க்கு வந்து வட்டி கொடுத்துருக்குல்ல அந்த பேங்க்கு ஃபைல் பண்ணால் எப்படி இருக்கும்னு. இப்போ உங்களுக்கு வட்டி கொடுத்தவர் பணத்தை வாங்கிட்டு செக்கை கொடுத்துட்டு போவார். அதே போல் பார்த்தீங்கன்னா பேங்க்குன்றது வந்து உங்கள் வந்து ஆர்பிஐ கீழே வர்றது, இவங்க ஆர்பிஐ கீழே வரமாட்டாங்க. இந்த மணி லெண்டர்ஸ் ஆக்ட்னு அது இருக்குது, அது கீழே வரலாம். இல்லைன்னா வந்து பான் பிராக்கர்ஸ், இந்த அந்த அடகு கடை இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கலாம். இப்போ இவங்க செக்கு போட்டு பவுன்ஸ் பண்ணுறதுக்கும் பேங்க் போடுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது தனிநபர் போட்டார்னா இவர் அவரோட உழைப்பு அவரோட சொந்த உழைப்பு, பேங்க்கும் சொந்த உழைப்பு கொடுக்குதோ இல்லை ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறாங்களோ அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த கோர்ட்டில் வந்து அந்த பேங்கை பொறுத்த வரைக்கும் அநியாயத்துக்கு வாய்தா வாங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் ஒருத்தர் வருவாங்க, இன்னொரு நேரத்தில் இன்னொருத்தர் வருவாங்க. அந்த கேஸுக்கு ஒரு சீரியஸ்னஸ் இருக்காது. ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் தனிநபர் கொடுத்தவரும் வாங்கினவரும் தனிநபர்ன்றதுனால ஒருத்தர் தன்னோட அத்தியாவசியமான தேவைக்கு வச்சிருக்காரு, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய தேவைக்காக வாங்கியிருக்காரு. ஸோ குடுக்கல் வாங்கல்ன்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் பிணைப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டைரக்ட் பாண்ட் இருக்குது, அங்கே இன்டைரக்ட் பாண்ட் இருக்குது. இவங்க மூலமாக ஆர்பிஐ மூலமாக லிங்க் ஆகுறாங்க, இவங்க வந்து பழக்க வழக்கத்து மூலமாக இதுவாக வராங்க. எப்பவுமே அனுபவ பாத்தியம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இடம் அது ஒரு வகையில் இருக்கும், இன்னும் கவர்மெண்ட்டாக கொடுக்குற ஒரு ரிஜிஸ்டர் பண்ணி தர இடம் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு குழப்பற மாதிரி தான் இருக்கும். அதாவது இதுக்கு பதில் வந்து அனுபவ ரீதியாக தான் கொடுக்க முடியும், சட்ட ரீதியாக கொடுக்க முடியாது. ரெண்டு பேரும் போடுறது ஒரு செக்ஷன் தான், ஒன் தேர்ட்டி எயிட் தான். ஆனால் இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் தனிநபர் கொடுக்குற அந்த செக் வந்து உடனே உடனே வந்து இயரிங் போட்டு அவங்களுக்கு சாட்சி கூண்டில் ஏற்றி விசாரணை பண்ணி தீர்ப்பு வழங்கி பணம் செட்டில் ஆகிடுது. ஆனால் வங்கியர் போட்ட கேஸில் இது வரைக்கும் வங்கி வந்து பர்சனல் லோனில் வந்து ஒருத்தரை வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டாங்கன்னு எந்த ஒரு பேப்பர்லையும் வந்திருக்காது. அதே போல் அதே போல் ஒன் தேர்ட்டியில் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா தண்டனை கொஞ்சம் குறைவு காலம் தான் கொடுப்பாங்க, ஆனால் பெனால்ட்டி டபுள் ஆக்கிடுவாங்க. நீ கட்ட வேண்டிய பணம் ஐம்பதாயிரம்னாக்கா ஒரு லட்சமாக கட்டுங்கன்னு பெனால்ட்டி போட்டுருவாங்க. அது நீங்கள் கோர்ட்டு கேஸ் போயிட்டே இருக்கலாம். ஆனால் எந்த கேஸ் விரைவாக முடியும் அப்படின்னு கூட சொல்லி முடிக்கலாம் அந்த வழக்கை. அதாவது எந்த வழக்கு எந்த ஒன் தேர்ட்டி எயிட் வழக்கு வந்து விரைவாக முடியும், இது கேட்குறவங்க நல்லா புரிஞ்சுக்கணும். உங்கள் மேலே ஒன் தேர்ட்டி எயிட் கேஸ் இருந்தால் அது வங்கி போட்ட கேஸா தனிநபர் போட்ட கேஸா அப்படின்றது தெளிவாக இருக்கும். தனிநபர்னாக்கா உங்களுக்கு அந்த அந்த கோர்ட்டில் விரைவாக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வங்கி போட்டுச்சுன்னா உதாரணத்துக்கு வங்கி வந்து ஒரு இடத்துல கேஸ் போடாது, அங்கேயும் இங்கேயும் கேஸ் போடும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே தமிழ்நாட்டில் வாங்கினீங்கன்னா கேஸ் போடுற இடம் வடநாடாக இருக்கும். வடநாட்டில் இருக்கிற அந்த அந்த கோர்ட்டு வந்து அந்த ஊர் கேஸுங்களையே கொஞ்சம் நிதானமாக தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது வெளி மாநில கேஸை வந்து அவங்க பார்க்கும்போது சம்மன் அனுப்புவாங்க.
அதாவது ஒரு கோர்ட்டு வந்து ஒரு நூறு பேருக்கு சம்மன் அனுப்புது, நூறு பேருக்கு வாரண்ட் அனுப்புது அப்படின்னு வச்சுங்க. சம்மனு போஸ்ட்டில் போயிடும், வாரண்ட்டும் போஸ்ட்டில் போயிடும். ஆச்சா, வாரண்ட் போஸ்ட்டில் போகாது, வாரண்ட்டுக்கு போலீஸ் தான் போகணும். ஸோ ரெண்டு பேருக்குமே மாற்றம் இருக்குது. அவ்வளோ பேர் பிடிக்கிறதுக்கு போல போலீஸ் வேணுமே, அது இருக்காதே, அது ஒன்று. இங்கே அப்படி இல்லை, பணம் கொடுத்தவரும் வாங்கினவரும் வந்து தான் தீரணும். ஏன்னா பக்கத்து பக்கத்தில் இருப்பாங்க. இவர் இவர் வந்து ஒரு வாய்தாக்கு வரலன்னு வச்சுக்கலாம், சொல்லிடுவார் கோர்ட்டில் வந்து, சார் அவர் வீட்டில் தான் இருக்கார் வரமாட்டேங்கிறாருன்னு. அவர் வக்கீலை வச்சு இங்கே ஆஜராகணும். வக்கீல் வரலன்னா அவர் வாய்தா வாரண்ட் போடுவாங்க. திருப்பி வாரண்ட் வந்து ரீகால் பண்ணணும். ஏன்னா கொடுத்தவர் வாங்கினதுக்குள்ள ஒரு பிரச்சனை தான் இருக்குது. இங்கே அப்படி இல்லை, பேங்க்குக்கும் கொடுத்தவங்களுக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. ஏன்னா லோன் வாங்கினவங்க லட்சம் பேர் இருக்கிறாங்க, பேங்க் ஒன்று தான். ஸோ ஒரு பேங்க் எல்லாரும் மேலேயும் கேஸ் போட்டு பணம் வாங்குறது முடியாத காரியம். அதே ஒருத்தர் ஒருத்தர் மேலே கேஸ் வாங்கி போட்டு போட்டு பணம் வாங்குறது எளிதான காரியம். அதனால தான் சொல்கிறேன், ஒரு கோர்ட்டில் வந்து வங்கி ஒரு கேஸ் போட்டது சாதாரண ஒரு தனி மனிதர் கேஸ் போட்டாருன்னா தனி மனிதர் போட்ட கேஸ் சீக்கிரமாக வந்து வழக்கு வந்து உங்களுக்கு இது கிடச்சிரும், தீர்ப்பு கிடச்சிரும், விடுதலையா இல்லை வந்து தண்டனையானு கிடச்சிரும். ஆனால் வங்கி போடுற கேஸ் வந்து இப்படி கிடையாது. ஏன்னா அவங்க வந்து கேஸ் மொத்தமாக இந்தியாவில் இருக்க அத்தனை நீதிமன்றங்களையும் போடுறாங்க. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா அத்தனை நீதிமன்றத்துக்கும் போட்டால் செலவு பண்ண முடியாதுன்றதுனால தான் கல்கத்தாவில் வந்து போடுறாங்க கேஸை. ஏன்னா கல்கத்தாவில் ஓரளவுக்கு ஜூரிஸ்டிகேஷன் வருது. இது வந்து ஆங்கிலேயர் பீரியட்லேயே வந்தது தான். ஏன்னா அவங்க துறைமுகத்துக்கு ஏற்றுறதுக்கு வாணிபம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சிறந்த இடமா கல்கத்தானா அது நுழையிறதுக்கும் ஈஸி, அங்கே ஹார்பர் வசதியும் இருக்குது, பொருட்களை சேமிக்கிற இடம், ஆட்கள் கூலிக்கு மலிவாக கிடைக்கிற இடம், நிறைய வந்து படித்த சமூகத்தை சார்ந்தவங்க, வேறு நிறைய குலத்தை சார்ந்தவங்க அப்படின்னு நிறைய விஷயத்துக்கு வந்து கல்கத்தா வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ஏன் கல்கத்தா ஸ்வீட்டு கூட ரொம்ப ஃபேமஸ் தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வழக்குகளை பொறுத்த வரைக்கும் செக் பவுன்ஸ் கேஸ் தனிநபர் மேலே போட்டோம். அதே போல் பேங்க் போட்டுச்சுன்னா பேங்க் போடுற கேஸ் ஒன்று டிஸ்மிஸ் ஆகும், இல்லை டிஸ்போஸ் ஆகும். அதில் வந்து பேங்க் ஆர்கியூ பண்ணுறதுக்கு அந்த வக்கீல் வரது ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப ரொம்ப சிரமத்துக்குள்ள விஷயம் அவங்க வந்து ஆஜராகிறதுனா. ஆனால் குறிப்பிட்ட தேதிக்கு போடுவாங்க, அது டேட் போட்டே வருவாங்க. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வழக்க முடிக்க முடியாது. ஒன்றா இங்கே அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன் கேட்டுங்க. தனிநபர் போட்ட கேஸில் ஒரு அட்வொகேட் ஒரு அட்வொகேட் ஆர்கியூ பண்ணுறாங்க. ஆனால் பேங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வொகேட் ஆயிரம் பேர்ட்டு ஆர்கியூ பண்ணணும். ஏன்னா ஆயிரம் பேர் மேலே அந்த ஒரு அட்வொகேட் தான் கேஸ் போட்டிருப்பார். ஒரு அட்வொகேட் அவ்வளோ பேருக்கும் வந்து வந்தாரா வரலையான்னு பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து இவர் வரலன்னா அவர் மேலே, அதான் ஒருத்தர் அப்படின்னாக்கா ரெண்டு பேரும் வர்ற இடத்துல வந்து ரெண்டு பேருமே ஆஜராகணும். ஒருத்தர் வரலன்னா ஒருத்தர் பிடிச்சி கொடுத்துருவார். ஆனால் பேங்கை பொறுத்த வரைக்கும் யாரும் வரலன்னா அதை கண்டுக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ணவும் முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த பதிவு இதோட நிறைவு பெறுது. வழக்கை பொறுத்த வரைக்கும் தனிநபராக இல்லை அப்படி வந்து வங்கி போட்டுச்சுன்னா எது தீர்ப்பு விரைவில் வரும் என்று பார்த்தால் தனிநபர் போட்ட செக் வழக்கு விரைவில் தீர்ப்பு வந்துவிடும். ஆனால் வங்கியர் போட்ட வழக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் நான் ஒன்றும் டிஸ்போஸ் ஆகும், வித்ட்ரா ஆகும், அப்படி இல்லைனாக்கா not pass பண்ணிப்பாங்க, அப்படின்னா திருப்பி வழக்கை வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறேன். நன்றி.